2 நாளாகமம் 20வது அதிகாரத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்திலே 20வது அதிகாரம் 2வது வசனத்தையும் 14வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் நம்ம வாசிக்க போகிறோம். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்திலே 2வது வசனத்தையும் 14வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் நம்ம வாசிக்க போகிறோம். வாசிக்கலாமா? சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எக்கேத்தியாகிய ஆசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். நீங்கள் அப்படியே 14வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தியாவின் குமாரனாகிய ஏலேயின் மகனாகிய பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யாக்கேசேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனான லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதனால் அவன் சொன்னது. 17வது வசனம், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராய் புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடே கூட இருக்கிறார் என்றார். ஆமென். அந்த 17வது வசனத்தை நாம் இன்னொரு விசை கூட நம்ம வாசிக்க போகிறோம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராய் புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடே கூட இருக்கிறார் என்றார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த 20வது நாள் வாக்குத்தத்தத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே தெளிவாய் ஒரு வார்த்தையை கொடுத்தார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, கர்த்தரே இந்த யுத்தத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமென். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. நம்ம முதலாவதாக 1வது வசனத்திலே வாசித்தது போல, இந்த தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமாய், இந்த யோசபாத்திற்கு விரோதமாய் வேதம் சொல்லுகிறது, திரளான, அப்படி என்றால் ஏராளமான ஜனங்கள் அந்த கரையிலே யுத்தத்திற்காய் கடந்து வருகிறார்கள். அவர்கள் ஆசகேல் மட்டும் வந்தார்கள். அப்படி என்றால் மிகவும் சமீபத்திற்கு வருகிறார்கள், பக்கத்துல வந்துட்டாங்க. யோசபாத்தோடு இருக்கிற ஆட்கள் வந்து அது ஏணி வைத்தால் கூட எட்டாது, ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா அவனுக்கு விரோதமாய் வருகிற ஜனங்கள் ஏராளமான ஜனங்கள். அப்போ இங்க எல்லாருக்குமே பயம் உண்டாகிறது. எப்படி நம்ம ஜெயிக்க போறோம், இவங்களை நம்ம ஜெயிக்க முடியாது, பட்டயத்தோடும் ஈட்டியோடும் பெரிய குதிரைகளோடும் வருகிறார்கள், நம்ம எப்படி எதிர்த்து நிற்கிறது, நம்மிடத்துல இருக்கிற கூட்டம் சின்ன கூட்டம். உடனே யோசபாத் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கும்படியாய் போய் நிற்கிறான். அவன் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே அங்கேருந்து ஆண்டவர் ஒரு மனுஷனை எழுப்பி தீர்க்க தரிசனமாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உங்களுக்கு எதிராய் வருகிற இந்த கூட்டத்தை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க கலங்க வேண்டாம், இந்த யுத்தம் உங்களுடையதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்க பலத்தினால உண்டாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் என்னுடையதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த யுத்தத்தை கர்த்தரே முன்னின்று நடத்தி யோசபாத்திற்கு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்று காலை வேளையிலே நம்மோடு கூட பேசுகிறார். ஒருவேளை உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்கலாம், நீங்கள் பண்ண வேண்டிய யுத்தமா இருக்கலாம். நான் எப்படி அந்த யுத்தத்தை பண்ணுவேன்? அந்த யுத்தத்தை பண்ணுவதற்கு என்னிடத்துல ஒரு பலனும் இல்லை, என்னிடத்துல அதற்கு வேண்டிய பணம், அதற்கு வேண்டிய ஆட்கள், அதற்கு வேண்டிய திறமை, தைரியம் எதுவுமே இல்லை. ஆனா நான் யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். எனக்கு யாருமே உதவி செய்ய முடியாது, இந்த யுத்தத்தில் யாரும் உள்ளே வர முடியாது. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் உங்களுடைய பலத்தை சார்ந்தது அல்ல, இந்த யுத்தம் உங்களுடைய பணத்தை சார்ந்தது அல்ல. இது முழுக்க முழுக்க உங்களுக்காகவும் எனக்காகவும் முன்னின்று கர்த்தரே அந்த யுத்தத்தை நடப்பிக்க போகிறார், ஆண்டவரே செய்ய போகிறார். அதிலே நீங்களும் நானும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க போகிறோமே தவிர இந்த யுத்தம் நம்முடையது அல்ல. ஹல்லேலூயா. சில நேரங்களிலே சில குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலையை நமக்கு யோசிக்கும் போது மிக பயமா இருக்கும். அதை சில நேரத்தில் யுத்தமும் பண்ண முடியாது, நம்ம ஆப்போசிட்டா நிற்க முடியாது, நம்ம பேச முடியாது, எப்படி நம்ம சொல்றது? அப்படி ஒருவேளை நீங்கள் தெரியாத்தனமாக அந்த யுத்தத்தை ஆரம்பித்தால், அவர்களுக்கு விரோதமாய் பேசினால் அதுவும் உங்களுக்கு விரோதமாய் வந்து நின்றுவிடும். ஏன் இப்படி பேசினாங்க, எதுக்கு இப்படி பேசினாங்க, எல்லாரும் என்னை குற்றப்படுத்துறது மாதிரி இருக்கும். நான் இந்த யுத்தத்தை எப்படி பாஸ்டர் பண்ண முடியும், என்னால் இந்த யுத்தத்தை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனையிலே இந்த யுத்தத்தை நான் பண்ணித்தான் ஆக வேண்டும், ஆனா என்னால பண்ண முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். நான் யுத்தம் பண்ண போகிற நபர், எனக்கு விரோதமாய் நிற்கிற நபர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். நான் எது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இந்த யுத்தத்தை குறித்து நீ கவலைப்படாத ஆண்டவருடைய பிள்ளையே. இந்த யுத்தம் நீங்கள் முழங்கால நிற்கும் போது, இந்த 21 நாட்களும் கர்த்தரை ஆராதிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, அதை எப்படி பண்ணணும், எந்த இடத்துல பண்ணணும், என்னைக்கு பண்ணணும், என் தேவனாகிய கர்த்தர் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் அந்த இடத்துல பேச வேண்டியதில்லை, நீங்கள் அந்த இடத்துல போராட வேண்டியதில்லை, நீங்கள் அந்த இடத்துல போய் நிற்க வேண்டியதில்லை. என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கு நான் அந்த இடத்திலே போய் நிற்பேன் என்று நம்புறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களால் பண்ண முடியாததை, உங்களுக்காக யாரும் பண்ண முடியாததை கர்த்தரே நமக்காய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். சிலருடைய வீட்டிலே பலன் இருந்தாலும் கூட அந்த யுத்தத்தை நம்மால் செய்ய முடியாது. சில கணவன் மனைவிக்குள்ள சில சூழ்நிலை வரும்போது அந்த சூழ்நிலையை அந்த பெண்ணோ இல்லை என்றால் அவனுடைய ஆணோ தன்னுடைய தகப்பனார் தாயாரிடத்துல போய் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும். உடனே அவங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, நான் எப்படிப்பா வந்து பேசுறது, நான் வந்து பேசினா தப்பா போயிரும்ல, நான் வந்து பேசினா அது ஒரு பிரச்சனையாக போயிரும்ல, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாது, நமக்காக யாருமே பேச முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை நம்முடைய அப்பாவால் பேச முடியாட்டாலும், நம்ம அம்மாவால் யுத்தம் பண்ண முடியாட்டாலும், நமக்காக யுத்தம் பண்றதுக்கு யாருமே முடியாட்டாலும், இன்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் என்னுடையது, இந்த யுத்தம் என்னுடையது. கையை உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சத்தத்தை உயர்த்தி நான் நம்புறேன். இந்த ஜெபத்துல இருக்கிற அநேகம் பேர் நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீர்கள். இன்று உங்களுடைய காதுகள் கேட்கிறது, ஆனால் வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்றதை உங்க கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும். அந்த பொறுப்பை கர்த்தர் எடுத்துக்கிறாரு. இந்த 21 நாட்களும் என் சமூகத்தில் நீ உட்கார்ந்ததுனால உனக்காக யாரும் யுத்தம் பண்ண வராவிட்டாலும் நான் உனக்காக யுத்தத்தை பண்ணுவேன். இந்த யுத்தம் என்னுடையது, இந்த யுத்தம் என்னுடையது. சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் 100% நம்புற ஆண்டவரே, இந்த யுத்தத்தை நீரே எங்களுக்கு செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து இப்பொழுதுதான் ஒரு பெரிய யுத்தத்தை முடித்து கொண்டு வருகிறார்கள். அவ்வளவுதான், இத்தனை வருஷமா நம்ம யுத்தம் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொண்டோம், இனி நமக்கு யுத்தமே இல்லை, இனி யாரும் நம்மிடத்துல சண்டைக்கு வரமாட்டாங்க, நம்ம ரொம்ப ஃப்ரீயா வாழலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு பெரிய சந்தோஷத்தோடு எகிப்தை விட்டு கடந்து வருகிறார்கள்.
குறிப்பிட்ட இடத்துல வரும்போது செங்கடல் அவர்களுக்கு முன்பாக நிற்கிறது. ஆனா செங்கடல் தான் தடையா இருக்குது, எப்படியாவது தாண்டிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வேதம் சொல்லுது, பின்னாடி திரும்பவும் பார்வோனும் பார்வோனுடைய சேனைகளும் அவர்களை துரத்தி கொண்டே வருகிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஜனங்களெல்லாம் களைத்து போனதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் முறுமுறுக்கிறாங்க. மோசையை பார்த்து முறுமுறுக்கிறாங்க. நம்ம ஈஸியா ஒரே வார்த்தையில இந்த ஜனங்களெல்லாம் முறுமுறுத்தாங்கன்னு சொல்றோம். ஆனா அவர்கள் கடந்து போன பாதை அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு பாதை. பிள்ளைகளை குழந்தைகளை எல்லாரையும் எடுத்துக்கொண்டு, பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஊரை விட்டு அறியாத ஒரு ஊருக்கு, தூரமான ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணுகிறார்கள். அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. இப்பதான் ஊர்ல இருந்து கிளம்பி வர்றாங்க, இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையை முடிச்சிட்டு வர்றாங்க. இப்போ அதுக்குள்ள எல்லாரும் களைத்து போயிருக்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் மோசையை பார்த்து முறுமுறுக்கிறாங்க. அப்பதான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, இல்லை, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க சும்மா இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. கர்த்தரே அந்த யுத்தத்தை நடப்பித்து பார்வோனுடைய சேனையை கர்த்தர் அப்படியே கவிழ்த்து போட்டு ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். ஆமென்.